Chandrababu இவர் பேரை எனக்கு சொன்னாலே இவரோட பாட்டு அப்பா, அந்த ஒரு பாட்டுக்கு நான் அடிமைங்க. ஏற்கனவே ஒரு வீடியோலேயே இந்த பாட்டை பாடியிருக்கேன், மறுபடியும் பாடுறேன். ஏன்னா எனக்கு இந்த பாட்டு வந்து எத்தனை தடவை கேட்டாலும், எத்தனை தடவை அதை வந்து நான் திரும்ப திரும்ப யோசித்தாலுமே இந்த ஒரு பாட்டு வந்து என் மைண்ட்லேருந்து மறக்கவே மறக்காத ஒரு பாட்டு. என்ன பாட்டுனா, புத்தியுள்ள மனிதனெல்லாம் வெற்றி காண்பதில்லை, வெற்றி பெற்ற மனிதனெல்லாம் புத்திசாலி இல்லை, புத்திசாலி இல்லை. ஆஹா ஆஹா ஆஹா, என்ன ஒரு லைனுங்க. இப்போ இருக்கிற எல்லாருக்குமே இது ரொம்ப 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 தேவையான ஒரு லைன். அப்படிப்பட்ட இவர் நடிக்க வாய்ப்பு கிடைக்காம தற்கொலைக்கு முயன்றாராம். சிவாஜியை விட அதிக சம்பளமும் கேட்டிருக்காரு. வாங்க அது என்னன்னு சொல்லி இன்னைக்கு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் காமெடியின் மூலம் உச்சம் தொட்டவர் நடிகர் சந்திரபாபு. இவர் ஆரம்ப காலகட்டத்தில் படங்களில் நடிப்பதற்கு வாய்ப்பு தேடி அலைந்தார். படம் நடிக்க வாய்ப்பு கிடைக்காதால் மனம் நொந்து தற்கொலைக்கு முயன்றது குறிப்பிடத்தக்கது. இப்படிப்பட்ட இவர் எம்ஜிஆர் மற்றும் சிவாஜி ஆகியோருடன் நெருக்கமாக இருந்த நிலையில் சிவாஜியுடன் ஒரு படத்தில் நடிப்பதற்காக அவரை விட அதிக சம்பளம் கேட்டிருக்கிறார். சந்திரபாபு நடிகர் மட்டுமின்றி இயக்குனர், கதாசிரியர் மற்றும் பாடகர் என பன்முகங்களை கொண்ட திறமை மிகுந்தவர். 1947ஆம் ஆண்டு வெளியான தானா அமராவதி என்ற படத்தில் சந்திரபாபு அவர்களுக்கு பழம்பெரும் நடிகரான TR Mahalingam அவர்கள் வாய்ப்பு கொடுத்திருந்தார். இதனைத் தொடர்ந்து சந்திரபாபு அவர்களை பல படங்களில் நடித்திருப்பது அனைவரும் அறிந்ததே. TR Mahalingam தயாரிப்பு, இயக்கம் மற்றும் நடிப்பில் வெளியான சின்னத்துரை படத்தில் டிஜி லிங்கப்பா இசையில் நடிகர் சந்திரபாபு அவர்கள் தன்னுடைய குரலில் பாடல் ஒன்றை பாடியிருக்கிறார். அதிலும் குறிப்பாக இந்தியாவில் முதல் முறையாக ஆங்கில பாடலை பாடியது, யுட்டிலிங் பாடலை பாடியது மற்றும் வெஸ்டர்ன் பாடல்களை பாடியது என அனைத்து பெருமையும் நடிகர் சந்திரபாபு அவர்களே சேரும். இப்படி பன்முகங்களை கொண்ட அறிஞர் சந்திரபாபு அவர்கள் சிவாஜியை விட அதிக சம்பளம் கேட்ட நிகழ்வானது 1961ஆம் ஆண்டு துவங்கப்பட்ட பாவமன்னிப்பு என்ற திரைப்படத்தின் பொழுது ஏற்பட்டிருக்கிறது. இந்த திரைப்படத்தில் சந்திரபாபு அவர்கள் கதையெழுத ஏ. பீம்சிங் இதனை இயக்கி அவரே தயாரித்தும் உள்ளார். ஆரம்ப காலத்தில் சந்திரபாபுவினை கதாநாயகனாக வைத்து எடுக்கப்பட்ட இந்த படம் நிதி நெருக்கடியின் காரணமாக சில நாட்களிலே நிறுத்தப்பட்டது. அதன் பின் AVM நிறுவனத்திடம் ஃபினான்ஸ் கேட்டுள்ளார் பீம்சிங். எடுத்தவரை இந்த படத்தினை போட்டு பார்த்த AVM Chettiar, இந்த படத்தில் சந்திரபாபு நடித்தால் நன்றாக இருக்காது, உங்களுக்குத்தான் சிவாஜியை நன்றாக தெரியுமே, அவரை நடிக்க வையுங்கள் என்று கூறியிருக்கிறார். படக்குழு இதனை சந்திரபாபுவிடம் தெரிவிக்க அவர் சிவாஜியை விட ஒரு ரூபாய் சம்பளம் அதிகமாக கேட்டிருக்கிறார். வேறு வழியில்லாமல் படக்குழுவும் சிவாஜி கொடுத்த சம்பளத்தை விட ஒரு ரூபாய் அதிகமாக சந்திரபாபு அவர்களுக்கு வழங்கியுள்ளது. அதன் பின் இந்த திரைப்படத்தில் சிவாஜி, ஜெமினி கணேசன், MR Radha, Savitri மற்றும் தேவிகா ஆகியோர் நடிக்க பெரிய வெற்றி படமாக இத்திரைப்படம் அமைந்தது. மேலும் இது போல் சுவாரஸ்யமான வீடியோக்களை தொடர்ந்து கேட்கறதுக்கு சினி ஜங்ஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.